அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு ஒரு சுவாரஸ்யமான பதிவுனே சொல்லலாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா இல்லை தோல்வி கிடைக்குமா அப்படிங்கிறத வெற்றிலையை வச்சே நம்ம கண்டுபிடிக்கலான்னு நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. ரொம்பவும் பழமையான முறை இது. இந்த முறையை பற்றிய தகவலை இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திற்காக முயற்சி செஞ்சுட்டு தான் இருப்போம். அதில் வந்து சில பேருக்கு எடுத்த முயற்சியில் உடனடியாக வெற்றி கிடைக்கும். சில பேருக்கு எடுக்கிற முயற்சியில் தோல்வி தோல்வி தோல்வின்னு தோல்வி மட்டும்தான் மிச்சமாகும். அப்படிங்கும்போது அந்த தோல்வியை வந்து நம்ம வெற்றியாக்கணும் அப்படின்னா இந்த வெற்றிலையை வந்து நம்ம பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். வெற்றிலைக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குதுங்க, வெற்றி இலை அப்படின்னு சொல்லுவோம். வெற்றியை தரக்கூடிய இலை தான் இந்த வெற்றிலை. நீங்கள் ஒரு அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ காசு கொடுத்து கடைக்காரர்கிட்ட வெற்றிலை கேளுங்க, உங்களுக்கு வந்து வெற்றிலை கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இத்தனை வெற்றிலை வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள் காசை மட்டும் கொடுத்துட்டு வெற்றிலை வேணும் அப்படிங்கும்போது அவங்க எடுத்து கொடுக்குற வெற்றிலை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. கடைக்கார் வந்து உங்ககிட்ட வெற்றிலை கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை வாங்கி உங்கள் கையில் வச்சு அதை வந்து எண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் எண்ணி பார்க்கும்போது ஒற்றை படையில் உங்கள் கைக்கு வெற்றிலை வந்துருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும், நூறு பர்சன்ட் வெற்றியை கொடுக்கும்னு அர்த்தம். ஒருவேளை இரட்டைப்படையில் வெற்றிலை உங்கள் கைக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் காரியத்தடை ஏற்படும்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள், நிறைய காரிய தடைகள் இருக்குதுன்னு தான் அர்த்தம். நீங்கள் அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய முயற்சியிலையாவது வெற்றி வேணும் அப்படின்னா ஒரு செயலை வந்து நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி இந்த பரிகார முறையை வந்து நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த செயலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம்னே சொல்லலாம். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஒரு முறை நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து வெற்றிலை வந்து ஒற்றைப்படையில் வந்துருச்சு அப்படிங்கும்போது வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். உங்கள் முயற்சியில் வந்து நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஒருவேளை ரெட்டைப்படையில் வெற்றிலை வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் தோல்வி ஏற்படும். அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த வாங்கின வெற்றிலையிலிருந்து ஒரு வெற்றிலையை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு மூணு மிளகு வச்சு மடித்து ஏதாவது ஒரு நூல் போட்டு கட்டி உங்களுடைய பூஜை அறையில் கொண்டுட்டு போய் வச்சுருங்க. இப்போ வச்சுட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வந்து தோல்வி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மூன்று நாள் அந்த வெற்றிலை வந்து அப்படியே இருக்கட்டும். அந்த மூன்று நாள் கழித்து இந்த வெற்றிலை பொட்டலத்தை வந்து நீங்கள் அப்படியே கொண்டுட்டு போய் ஓடுற தண்ணீரில், அப்படி இல்லைன்னா ஏரி குளங்களில் வந்து நீங்கள் போட்டுருங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறோ குளமோ ஏரியோ எதுவுமே இல்லைங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல செடி கொடிக்கடியில் போடலாம். மக்கள் நடமாட்டம் அதிகமாக இல்லாத இடமா பார்த்து ஒரு ஒதுக்குப்புறமாக இதை கொண்டுட்டு போய் நீங்கள் போட்டுடுங்க. அப்படி போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சியை வந்து மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வந்து உங்களை தேடி வருங்க. இப்போ நீங்கள் ஒரு அடுத்த வாரம் இன்டர்வியூக்கு போகிறீங்க, அடுத்த வாரம் திருமணத்துக்காக ஒரு வரன் பார்க்க போகிறீங்க, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஒரு முக்கியமான கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் நீங்கள் கையெழுத்து போட வேண்டியது இருக்குது அப்படின்னா இப்படி நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து முன்கூட்டியே தெரிய வரும்போது அந்த வேலையை வந்து நீங்கள் சக்ஸஸாக முடிக்கணும் அப்படிங்கும் பொழுது இப்போ நான் சொன்ன பரிகார முறையை வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்கள். உங்களுக்கு ஒற்றைப்படையில் வெற்றிலை வந்துருச்சு அப்படின்னா அதில் நூறு பர்சன்ட் வாய்ப்பு வந்து வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம். ரெட்டைப்படையில் வெற்றிலை வந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த மூன்று மிளகை வைத்து இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் அந்த வேலையை தொடங்குங்க. அப்போவும் உங்களுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். பொதுப்படையாக இதை வந்து நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலேயே சொல்லி வச்சுருக்கிறாங்க. இது வந்து பரவாயில்லை, இதை வந்து நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் முழுசாக இதை வந்து நம்பி இதை வந்து நீங்கள் செய்யுங்க. இப்படி செய்யும்போது நீங்கள் வெற்றிலை வாங்கிட்டு வர வெற்றிலையில் வந்து ரெட்டைப்படை வெற்றிலை வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ரெட்டைப்படை வெற்றிலை வந்துருச்சு, நான் வந்து வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடாது. கடவுள் வந்து வரக்கூடிய பிரச்சனையை வந்து காட்டி கொடுக்குறாரு. இப்போ வந்து நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு நம்ம தைரியத்தோட வாழ்க்கையில் வந்து நகரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்கள் இந்த வெற்றிலை பரிகாரத்தை வந்து முயற்சி செய்து பாருங்கள். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.